காங்கிரஸை மதுரை வடக்கு தொகுதி திமுக எம்எல்ஏ தளபதி விமர்சித்த நிலையில் எங்களுக்கும் திருப்பி அடிக்க தெரியும் என்று எம்பி மாணிக்கம் தாக்கூர் காட்டமாக பதிலடி கொடுத்துள்ளார்.
வடக்கு தொகுதிக்கு வேட்பாளர் நிற்க விருப்பம் பண்றாங்களா சார்? வடக்கு தொகுதி காங்கிரஸ் சார்பா?
எல்லா தொகுதிக்கும் காங்கிரஸ் முதல்ல நின்றுருக்கு. காங்கிரசினுடைய முன்னாள் மாவட்ட தலைவர் கார்த்திகேயன் அந்த வேட்பாளர் இருக்காரு. காங்கிரசினுடைய தொடர்ந்து காங்கிரஸ் கட்சி பலமாக இருக்கிற தொகுதி அங்க அமைப்பு ரீதியா அந்த தேர்தல் இது முடியட்டும். வேற என்ன செஷனுக்கு பார்லிமெண்ட் செஷன் இருக்கிறதுனால நான் வர முடியல. 13ஆம் தேதிக்கு அப்புறம் பிஎல்ஏ கூட்டம் அங்க போட போறோம். தொகுதியினுடைய பிஎல்ஏ கூட்டம் அங்க போடுவோம். போட்டு காங்கிரஸ் கட்சியினுடைய பலத்தை காட்டுவோம்ல. சும்மா விட்டுட்டு போயிரும் நினைக்கிறீங்களா? சும்மா பார்த்துட்டு திருப்பி போறதுக்கு ஒன்றும் காங்கிரஸ்காரன் ஒன்றும் வந்தே மாதரம் ஜெயின்னு சொல்ற மட்டும் கிடையாது, திருப்பி அடிக்க தெரியும்.
வடக்கு தொகுதி ஒதுக்கப்படுறதெல்லாம் அடுத்த நடவடிக்கை
முதல்ல நடக்கட்டும், தேர்தல் அறிவிக்கட்டும், கூட்டணி பேசிட்டோம், தொகுதி பங்கீடு வரட்டும், அதுக்கப்புறமெல்லாம் இந்த பேச்சு வரணும். அதுக்கு நிறைய நாள் இருக்குல்ல, நம்ம ரெண்டு பேரும் பார்க்காமலா இருக்க போறோம்.
தமிழகத்தில் இருந்து திருடிச் செல்லப்பட்ட மிகவும் பழமை வாய்ந்த 3 வெண்கல சுவாமி சிலைகளை மீண்டும் இந்தியாவிடம் ஒப்படைப்பதாக அமெரிக்கா அறிவித்துள்ளது. தூய்மை பணியாளர்களுக்கு உணவு வழங்கும் விளம்பர நாடகத்தை நிறுத்தி கொண்டு அவர்களுக்கான நியாயமான ஊதிய உயர்வை திமுக வழங்க வேண்டும் என தமிழக பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை வலியுறுத்தியுள்ளார்.
தரமே கிடையாது. இதை எங்க வயித்தால வாயால தான் போடுது. ஃபுல்லா வயித்தால தான் போகுது எங்களுக்கு. இப்படி இருக்கு. நாங்க சம்பளம் கூட்டி கேட்டா எங்களுக்கு சோத்தை கொடுக்காங்க. நாங்க சோத்துக்கு அடிமைன்ட்டு இவங்க நினைச்சிட்டாங்க. துப்புரவு தொழிலாளி
சாப்பாடு எப்ப ஆக்குனதுன்னு தெரியல, எப்ப ஆக்குனதுன்னு தெரியல. இப்ப வந்து கொடுக்காங்க,
இங்க பாருங்க, இந்த சாப்பாடு இப்படி இருக்கு.
எப்ப ஆக்குனதுன்னு தெரியல.
இங்க பாருங்க, இப்படி இருக்கு சாப்பாடு.
சாம்பார் இங்க பாருங்க.
சார், முதல் நாள் பொங்கல் போட்டாங்க சார். அப்போ சாப்பிட்டதுலேருந்து வாயாலும் வயிற்றாலும் போயிட்டு இருந்துச்சு. ஒரு வாரம் லீவ் போட்டு வீட்டில் கிடந்திருக்கேன். இது அன்றைக்கே நான் சொல்லிட்டேன், சார் சாப்பாடு எதுவுமே சரியில்லை, சாப்பாடு வேண்டாம் அப்படின்னு நான் சொன்னேன். இல்லை, என் கடமைக்கு நாங்கள் கொடுக்க தான் செய்வோம், அதை நீங்கள் தூர போட்டாலும் சரி என்ன பண்ணாலும் சரி எங்களுக்கு தேவையில்லை, நாங்கள் அங்கே கணக்கு கொடுக்கணும் அப்படின்ட்டாங்க. ஒன்றுமே பண்ண முடியல. நாங்கள் வாங்கி வாங்கி தூர தான் தட்டுறோம்.
அது என்னத்தை அது நாங்கள் வாங்கி வந்து நேற்று வரைக்கும் வாங்கி தூர தான் போட்டுட்டு இருக்கோம். இந்த சாப்பாடை நாங்கள் கடையில வாங்கி சாப்பிட்டுருவோமா?
3 நாளா இந்த சாப்பாடு தான் கொடுக்காங்க. 3 நாளா இதே சாப்பாடு தான். இந்த பொங்கல் இது ஒரு உப்புமா.
உப்புமா, கிடையாது, உப்புமா
தண்ணியா இருக்கு, வாடை வருது. இல்ல பச்சடி கிச்சடி அது இது ஒண்ணும் கிடையாது.
தண்ணியா தான். சாப்பாடுக்கு 100 ரூபா தான்.
இந்த சாப்பாடு பொழுது எங்களுக்கு சம்பளம். முதலமைச்சர் MK Stalin அவர்கள் எங்களுக்கு காலை துப்புரவு பணியாளருக்கு காலை உணவு கொடுத்தாங்க. காலை உணவுல ஒரு மாசம் ஆச்சு. நாங்க ஒரு மாசம் காலை உணவா சாப்பிட்டுட்டு இருக்கோம். ஆனா ஒரு மாசமா சாப்பிட்டு ஃபுல்லா ஆஸ்பத்திரி தான் செலவு பண்ணிட்டு இருக்கோம். இங்க பாருங்க, இங்க சாப்பாடு இங்க பாருங்க இப்படி இருக்கு. இது காலை சாப்பாடு. இங்க இருங்க, இப்படி இருக்கு சாப்பாடு, இப்படி இருக்கு. இந்த சாப்பாடை போட்டு எங்களை வந்து கொல்ல பாக்காங்க இந்த MK Stalin அவங்க. நாங்க சாப்பாடுக்கு வரல, எங்களுக்கு சம்பளம் கூட்டி கொடுங்கன்னு வரோம். 540 ரூபா சம்பளம் எங்களுக்கு கொடுக்காங்க. எங்களுக்கு சம்பளம் 700 ரூபா 800 ரூபா கொடுங்கன்ட்டு நாங்க கேட்கிறோம். ஆனா அவங்க சம்பளத்தை பொறுத்து இந்த சாப்பாடை போட்டு எங்களை ஏமாத்துறாங்க.
கரூர் கிருஷ்ணராயபுரத்தில் செயல்படும் சட்டவிரோத கல்குவாரியில் செய்தி சேகரிக்க சென்ற தனியார் டிவி நிருபர் மற்றும் ஒளிப்பதிவாளர் மீது கொடூர தாக்குதல் நடத்தப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன் ஆகியோர் தமிழ் அழிவிற்கும் தமிழ் கலாச்சாரம் அழிவதற்கும் வழிவகுத்தவர்கள் என சோழ மன்னர்கள் குறித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் பேசியது சர்ச்சைக்கு உள்ளாகியுள்ளது.
எந்த அரசன் மீதும் மதிப்பு கிடையாது, எவனையும் நான் பெரிய சக்தியாக பார்ப்பது கிடையாது. அந்த மன்னர்கள் காலத்தில் தான் இந்த நாடு குட்டிச்சுவரானது, சமஸ்கிருதமயமானது, இந்துத்துவமயமானது. தமிழ் கோவிலின் கருவறைக்குள்ளே இருந்த தமிழ் தூக்கி வெளியே வீசப்பட்டதெல்லாம் இந்த பாண்டிய மன்னர்கள், சோழ மன்னர்கள், சேர மன்னர்கள், பல்லவ மன்னர்கள் ஆண்ட காலத்தில் தான். வேள்வி நடத்தியவன், யாகம் நடத்தியவன், தமிழ் பெயர்களை மாற்றி வடமொழி பெயர்களை தங்கள் பெயருக்கு பின்னால் சூட்டிக் கொண்டவன். ராஜராஜன் என்பது தமிழ் பெயரா? ராஜேந்திரன் என்பது தமிழ் பெயரா? எல்லாம் வடமொழி பெயர்களை சூட்டிக் கொண்டவர்கள், வடமொழியிலே மயங்கி கிடந்தவர்கள், பார்ப்பனர்களின் வேள்வி யாகங்களில் மயங்கி கிடந்தவர்கள். அவர்கள் எப்பேற்பட்ட மன்னாதி மன்னர்களாக இருந்தாலும் அவர்கள் எம் தமிழ் அழிவதற்கும் எம் கலாச்சாரம் அழிவதற்கும் வழிவகுத்தவர்கள் என்பதை உணர்ந்தவன் நான்.
கோவை மாவட்டம் மருதமலையில் பாதுகாக்கப்பட்ட வனப்பகுதியில் இருந்து 500 மீட்டர் சுற்றளவுக்குள் முருகன் சிலை அமைக்க அனுமதிக்க முடியாது என சென்னை உயர்நீதிமன்றம் தெரிவித்துள்ளது.
இந்து கோவில்களை அழித்த கஜினி முகமதுவையும் டில்லியை கையகப்படுத்திய லோதி வம்சத்தையும் காங்கிரஸ் தொடர்ந்து புகழ்ந்து வருகிறது என பாஜக குற்றம் சாட்டியுள்ளது.
देखिए, कांग्रेस और उसका इकोसिस्टम, जिसमें हामिद अंसारी साहब भी शामिल है, जब सुप्रीम कोर्ट उमर और शर्जील को बेल नहीं देता तो वो बोलते हैं कि ये जोशीले युवा, भटके हुए युवा है। अफजल को, याकूब को बेचारा मासूम बोलते हैं। और जो आक्रांता थे, जिन्होंने हिंदुओं पर आक्रमण किया, जो इन्वेडर्स थे, जिन्होंने मंदिर तोड़े, जिन्होंने सोमनाथ तोड़ने का प्रयास किया, ऐसे व्यक्तियों का भी महिमा मंडन करने से नहीं चूकते। और वैसे हामिद अंसारी तो वही बोल रहे जो नेहरू जी उनको सिखा के गए। नेहरू जी ने किताब में लिखा था कि ये गजनी तो ग्रेट वॉरियर था। सोमनाथ के पुनर्निर्माण का विरोध नेहरू जी ने किया। आज भी सोमनाथ स्वाभिमान पर्व जब मनाया जाता है तो कांग्रेस उसके विरोध में है। और कांग्रेस पार्टी जो भी हिंदुओं पर आक्रांता है, हिंदुओं पर आक्रमण करते हैं, चाहे वो औरंगजेब हो, चाहे वो मुगल हो या चाहे वो गजनी हो, उनका महिमा मंडन करने से नहीं चूकते। तो ये गजनी फैन क्लब है और ये गजनी फैन क्लब में ये कांग्रेस पार्टी का पूरा इकोसिस्टम शामिल है। ये कितना हिंदुओं से नफरत करते हैं और सोमनाथ मंदिर से नफरत करते हैं, इसका एक प्रमाण है।
காங்கிரசின் 20 ஆண்டுகால ஆட்சியில் அஸ்ஸாமின் 7 மாவட்டங்களில் ஊடுருவல்காரர்களின் எண்ணிக்கை 64 லட்சமாக அதிகரித்துள்ளது. இது மாநிலத்தின் மக்கள் தொகை எண்ணிக்கையையே மாற்றியமைத்துள்ளது என மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா குற்றம் சாட்டியுள்ளார்.
हमारे 7 जिले धुबरी, बारपेटा, दर्रांग, मोरीगांव, बोंगाईगांव, नौगांव और गोलपाड़ा आज घुसपैठिए बहुल हो गए। कांग्रेस के 20 साल के अंदर घुसपैठियों की आबादी के कारण ये 7 जिलों में जो घुसपैठियों की आबादी जरा भी नहीं थी, वहां 64 लाख आबादी हो गई है, 64 लाख आबादी। अगर घुसपैठियों को रोकना है तो क्या करना पड़ेगा? मैं नहीं कहता कि मेरे मिसिंग युवा हाथ में हथियार लेकर बॉर्डर पर घुसपैठिए को रोकने के जाए। ये काम हेमंत विश्व शर्मा की सरकार करेगी, आप चिंता मत करो।